சன் செட் ஆகிற நேரம் இது. இந்தூர் நேரம் 5:30. வாக்கிங்காக இந்த இடம் வந்தேன். ஒரு 5 ரவுண்டு முடிச்சிட்டேன். ஒரு தடவை வந்தால் 400 மீட்டர்னு நினைக்கிறேன். அப்போ மொத்தத்தில் 2 கிலோமீட்டர் முடிஞ்சிடுது ஈவினிங் வாக்கு. என்னுடைய சன்னு இந்த வழியாக போ, உனக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்கும், ஒரே வழியில் போயிட்டு வந்துரு அப்படின்னா அதை 5 ரவுண்டு முடிச்சிட்டேன். இது 6வது ரவுண்டு தான் இந்த இடத்துல நிற்கிறேன். இந்த இடத்துல வந்து அல் அஜ்மி மார்பிள்னு போட்டிருக்கு. இது மார்பிள் விற்கிற இடமா இருக்கும். மார்பிள்னாவே நமக்கு உதய்பூர் ஞாபகம் வரும், ராஜஸ்தான் ஞாபகம் வரும், குஜராத் ஞாபகத்துக்கு வரும். இந்த இடத்து பேர் அல்கோயர் அப்படிங்கிற இடம்தான். மஸ்கட்டில் இருக்கக்கூடிய இடம் அதுதான். இதோ மலபார் டேஸ்னு இங்கே ஒரு ஹோட்டலே இருக்குது. இங்கே நிறையா சவுத் இண்டியன்ஸ் இருக்கிறாங்க. தமிழ் ஆட்களும் இங்கே தான் இருக்கிறாங்க. அதை போல் மற்ற நேஷ்னல்ஸும் இங்கே இருக்காங்க. ஆனால் யாருன்னு தெரியாது. இதெல்லாம் ஃப்ளாட்ஸ் தான். கிரவுண்ட் ஃப்ளோர் விட்டுட்டோம்னா 7 ஃப்ளோர் இருக்குது. நிறைய பேர் வந்து வாடகைக்கு தான் இங்கே வந்து இருக்காங்க. ஒமானிஸ் தான் அவங்க இந்த இடத்தோட சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. நிறையா சவுத் இண்டியன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ ஈவினிங் வாக் வந்ததுனால இதை வந்து என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்துக்காக இதை நான் நடந்தே பதிவு செய்கிறேன். சென்னையிலனா பல இடத்துக்கு சென்று வருவேன். ஆனால் இது வந்து 4வது நாள் இங்கே மஸ்கட்டுக்கு வந்து இது 4வது நாள். வந்து முதல் நாளே அப்படியே ஈவினிங் இங்கேயே வாக்கிங்லாம் போயிட்டு வந்தேன் கிரண் கூட. அடுத்தபடியாக ஃபுல்லாக ட்ராவல் தான், வெவ்வேறு இடத்துக்கு ட்ராவல் பண்ணோம். இன்றைக்கி சரி இங்கேயே வாக்கிங் போகலாம் அப்படின்ட்டு தான் இங்கே வந்தேன். நிறையா நிறையா இந்தியன் ஹோட்டல்ஸ் இருக்குது, மசூதி இங்கே இருக்குது. வேறு ஏதோ ஒரு இடத்துல வந்து அங்கே நம்ம ஹிந்து டெம்பிள்ஸ் இருக்கிறதா சொன்னாங்க. ஆனால் நான் போகலை. என் கூட வேலை பார்த்த ஷாகுல் ஹமீத் இங்கே தான் அந்த ஓல்டு சிட்டிங்கிற இடத்துல, ஓல்டு சிட்டி ஆஃப் ஒமான், அந்த இடத்துல தான் அவர் இருக்கிறதா சொன்னாங்க. பேசினேன், நேற்று பேசினேன். முடிஞ்சால் இன்றைக்கி கூட அவரை சந்திக்கலான்னு பார்க்குறேன். அவர் என் கூட வந்து குவைத்தில் நாங்கள் ஒன்றா வேலை பார்த்தோம், ஒரே ரூமில் தான் இருந்தோம். அவருக்கு கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே ஓமானுக்கு வந்துட்டார். இங்கே தான் வேலை பார்க்குறாரு. Is a PhD doctorate. நல்ல வேலையாக தான் இருக்கும். எனக்கு அதை பற்றி எதுவும் சரியாக தெரியல. இருந்தாலும் வந்ததுக்கு தான் இதை நான் வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். என்னுடைய ஈவினிங் வாக்கு இப்போ இது முடிஞ்சதுன்னா கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோமீட்டர்னு நான் நினைக்கிறேன். ஒரு வழியாக 2.5 கிலோமீட்டர்னு நான் நினைக்கிறேன். இங்கே நிறையா பிக் அண்ட் சேவ்னு இருக்குது, பில்டிங்ஸ் எல்லாம் இருக்குது. இதை என்னோடய வாக்கிங் இதோட முடிச்சிடுறேன். கிட்டத்தட்ட இந்த வீடியோ ஒரு 4.25 மணி நேரம் போகுது. என்ட்ரி போட்டிருக்காங்க, என்ட்ரின்னு போட்டிருக்காங்க. இது உள்ளே போகிறதுக்கு பேஸ்மெண்ட் இருக்குது. பேஸ்மெண்ட்டில் காரெல்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க. வெளியில் இருக்கிற காரெல்லாம் வந்து இப்படியே வாசலில் தான் வச்சுருக்காங்க நிறையா பேர். இது வந்து ராஜா யோகா சென்டர்னு போட்டிருக்காங்க. எனக்கு எதிர்த்தாப்பில் இருக்கிறது வந்து ராஜா யோகா சென்டர் ஃபார் என்ன போட்டிருக்காங்க, செல்ஃப் டெவலப்மெண்ட் LIC, ஒரு கம்பெனி போல் வச்சு இது பண்ணுறாங்க. இது ஆல்மோஸ்ட்டு இப்போ சன்னு செட் ஆகிற நேரம் தான். ஸோ அதனால் இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதை காணக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது இரவு வணக்கத்தை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். என்ட்ரி, இது ப்ரைவேட் பார்க்கிங்னு போட்டிருக்காங்க, ரெசிடென்ட்ஸ் ஒன்லின்னு போட்டிருக்காங்க. ஸோ என்னுடைய வீடியோவை யாரெல்லாம் பார்க்குறீங்களோ உங்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கம். என்னை பின்பற்றுபவர்களுக்கு நன்றி சொல்லி நான் விடை இறுதி செய்கிறேன்.